வணக்கம், உங்களுக்காக செல்வராஜ். இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி நோக்கத்துக்காக மட்டும்தான் கொடுக்கப்படுது. தயவுசெய்து இதை ரெக்கமெண்ட் எடுத்துக்காதீங்க, பயிற்சிக்கு மட்டும் பயன்படுத்துங்க. வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இது வந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுங்க. இதில் Telegram லிங்க்கும் கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த Telegram லிங்கில் கனெக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நிஃப்டியோட லைவ் அப்டேட் மார்னிங்லேயே கொடுக்குறேன் நான். அதுவே உங்களுக்கு ட்ரேடிங்க்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. முடிஞ்சால் கனெக்ட் ஆகிக்கங்க, பயன்படுத்திக்கங்க. புதுசாக இருந்தீங்கன்னா இப்போது ஃபஸ்ட்டு இந்த ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், என்ன கான்செப்டில் கொடுத்துருக்கேன் என்னென்ன புரியாது. அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா புதுசாக இருந்தீங்கன்னா வந்து இந்த புதியவர்களுக்காக அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு பதினாலு வீடியோ இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய கோர் கான்செப்டை ஃபுல்லாக அதில் கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போது நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். ஒரு வீடியோ முடிச்சுட்டு பயிற்சி பண்ணுங்கள், அடுத்த வீடியோவுக்கு போங்க. அதை ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி இந்த அப்டேட்டட் வீடியோஸ் அப்படின்னா நான் டெய்லியுமே கொடுத்துட்ருக்கேன். கோல்டுக்கு தனியாக கொடுக்குறேன் அண்டு நிஃப்டி ஸ்டாக்ஸ் தனித்தனியாக கொடுத்துட்ருக்கேன். மூணையும் தனித்தனியாக பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு இந்த கான்செப்ட்டுக்கு நான் சொல்லிக்கிற கான்செப்ட்டுக்கு இதுக்கு எப் எவ்வளோ மேட்ச் ஆகுதுன்னு உங்களால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அதனால் ஒவ்வொரு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதுக்கு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஆல்ரெடி ட்ரேடர்ஸாக இருந்தால் இந்த தவறாமல் பார்க்க வேண்டியவை பாருங்கள். இதில் என்ன நான் இது கான்செப்ட் கொடுத்துருக்கேன்னா இதே கான்செப்ட் எல்லாத்துலேயும் இருக்கும். அதனால் இதையும் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கி கோல்டு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஆல்ரெடி கோல்டு வந்து லாஸ்ட் டே பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நல்ல கன்சால்டேஷன் உடச்சிட்டு கீழே வந்துட்டான்னு பார்த்தோம். அதாவது ஒரு ஒரு டவுன் ட்ரெண்டில், ஓவரால் ட்ரெண்டு டவுனில் கரண்ட் ட்ரெண்டு அப் ட்ரெண்டுன்னு சொல்லி பார்த்தோம். நாம இந்த இடத்துல வந்து ஒரு கன்சால்டேஷன் ஆயிருந்தது, இப்படி மேலே போயிருந்தது. இந்த இந்த கன்சால்டேஷன் உடச்சிட்டு கீழே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கன்சால்டேஷன் உடச்சிட்டு கீழே வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இது overall trend sell, current trend செல்லுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நேற்று பார்த்தோம், சரிங்களா? அப்போது இது கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓவரால் ட்ரெண்டு வந்து இது ஹையு, இது லோ, இது ஓவராலான ட்ரெண்டு செல்லு, அவ்வளோதான் கான்செப்ட்டு. இப்போ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் ட்ரெண்டு பைக்கு வந்துருந்தது நேற்று. பைக்கு வந்துட்டு அகெயின் வந்து செல் ட்ரெண்டுக்கு மாறி இருந்தது, புரிஞ்சுங்களா? இப்போ இந்த கரண்ட் ட்ரெண்டு தான் நம்மளுக்கு மெயின். ஓவரால் ட்ரெண்டு கூட ஒரு செகண்டரியாக வச்சுக்கலாம். இந்த கரண்ட் ட்ரெண்டு தான் மெயின். இப்போ இந்த ஒரு லோ உடச்சிட்டு வரும்போதே அவன் செல் ட்ரெண்டுக்கு வந்துட்டாங்கன்னு இங்கே நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அப்போ செல் ட்ரெண்டுக்கு வந்தானே என்ன பண்ணியிருக்கிறான்னு பாருங்கள். இந்த ஹை உடைக்கல, இந்த ஹை உடைக்கல, அப்படியே கீழே உடைக்காம உடைக்காம வர்றான், புரிஞ்சுங்களா? அப்போது வந்துட்டு நேற்று க்ளோசிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அகெயின் பை ட்ரெண்டுக்கு மாறிடுச்சு. எப்படி பை ட்ரெண்டுக்கு மாறிடுச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இங்கே பாருங்க, கீழே வந்து மேலே போய் கீழே வந்து மேலே போய் கீழே வந்து இப்படி வந்திருக்கான் இல்லைங்களா? ப பை ட்ரெண்டுக்கு எப்படி மாறுறான்? ஃபஸ்ட்டு இந்த ஸ்ட்ரகிள் பாயிண்ட், இந்த பாயிண்ட் உடச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக இந்த கரண்ட் ட்ரெண்டு பைக் சேஞ்ச் ஆகுறான். ஃபர்ஸ்ட் இந்த லெவல் உடச்சிட்டான். செகண்ட் அடுத்தது இந்த லெவலையுமே பிரேக் பண்ணிட்டான். அப்போ வந்து ஒரு செல்லுக்கு வந்துட்டு இருந்த ஒரு ட்ரெண்டு இப்படி வச்சுக்கங்களேன். இப்போ வந்து ஹையவே உடைக்காம லோவை மட்டும் உடச்சிட்டு வந்துட்டு இருக்குது. இதோ லோவை மட்டும் உடச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபஸ்ட் டைமாக என்ன பண்ணுது, இப்போ ஹை உடச்சிருச்சு. அப்படிங்கும்போது இந்த ட்ரெண்டு கண்டினியூவாக நடந்துட்டு இருந்த ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இப்போ இதைத்தான் வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கணும். இப்போ இந்த மாதிரி ட்ரெண்டு சேஞ்ச் ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக பை ட்ரெண்டுக்கு வந்துருச்சு அப்படின்னு புரிஞ்சிட்டிங்கன்னா போதும். இதில் பதினஞ்சு நிமிஷத்தில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா மார்னிங் ஆறாம் தேதி ம் இங்கே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கும் போதே ஒரு ஸ்ட்ரகிள் கொடுத்துருந்தது. நேற்று பார்த்து இதையும் பார்த்தோம் நாம. இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கு. எகைன் கீழே வந்துட்டு மேலே இதையும் உடச்சாச்சு. ஃபஸ்ட்டு இங்கேயே வந்து பை ட்ரெண்டுக்கு மாறிடுச்சு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். கால் மணி நேரத்தில் நான் ஒன் ஹவர் பேசல. ஒன் ஹவர் வந்து கிட்டத்தட்ட இந்த பிளேஸ் வரும்போது தான் பை ட்ரெண்டுக்கு போயிருக்க மாதிரி நம்ம பார்த்தோம், ஏற்கனவே பார்த்தோம். ஆனால் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பை ட்ரெண்ட் வந்து இங்கேயே வந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்னும் முன்னாடியே கிடச்சிருக்கு நம்மளுக்கு. அப்போது ட்ரேடிங் எதை பண்ணுறோம்ல, ஒன் ஹவரை வச்சுட்டு ஃபைவ் மினிட்ஸ் ஆர் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம வாட்ச் பண்ணிக்க முடியும். அப்போ இங்கே இந்த பை ட்ரெண்டுக்கு வந்துட்டான். எகைன் கீழே வர்ற மார்க்கெட் லோ உடைக்கல. இதை தான் நான் கவனிக்க சொல்கிறேன். இது லோவுக்கு வரல, இங்கே லோவுக்கு வரல. இது வரைக்கும் இங்கே லோ உடைச்சிட்டு வந்த மார்க்கெட்டு இங்கே வந்து லோவுக்கு வரல, அப்படியே திரும்பிடுச்சு. மறுபடியும் கீழே வருது, இந்த லோவையும் உடைக்க முடியல. இங்கேயே கொஞ்சம் ஜர்க் ஆகிட்டு மேலே போயிட்டு நின்றுருக்கான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டு வந்து பர்ஃபெக்டாக வந்து பை ட்ரெண்டுக்கு திரும்பிடுச்சு அப்படின்னு இங்கே தெரிஞ்சுக்க முடியும். இதுகளெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். நம்ம என்ன மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குது, அந்த ட்ரெண்டு கூட நம்ம ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு தெரியணும். அப்போ தான் வந்து இதில் கரெக்டாக நம்ம பர்ஃபெக்டாக வந்து காசு பண்ண முடியும். நம்ம மார்க்கெட்டுக்கு எதுக்கு வர்றோங்க? சர்வீஸ் பண்ணுறதுக்காக வர்றோம், காசு பண்ணுறதுக்கு தான் வர்றோம். அப்போ அதை எடுக்கிறதுக்கு என்னென்ன வழி இருக்குதுன்னு பார்க்கணும். சரிங்களா? இது இப்படியே வந்து இந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் பர்ஃபெக்டாக பழகுங்க. பாருங்க, இது ஒரு சப்போர்ட்ரு அப்படின்னு வச்சுட்டோம்னா எத்தனை முறை வந்து இந்த சப்போர்ட்டை தொட்டுட்டு போயிருக்கான் அப்படிங்கிறத ஐடென்டிஃபை. இங்கே வந்தால் மேலே, இங்கே வந்தால் மேலே, இங்கே வந்தால் மேலே, இங்கே வந்தால் மேலே, இதுதான் நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், இது இன்னும் பார்த்தா ஒன்றுமே நம்மளுக்கு பெருசாக தெரியாது. இங்கே இந்த பாயிண்ட் மட்டும் கவுண்ட் பண்ணி பாருங்கள். நேராக இங்கேருந்து அந்த இடத்துல பை எடுத்துனா நாலாயிரத்தி எட்நூற்றி பத்து. சும்மா இந்த இடத்துலையே வெளியே வர்ற மாதிரி வச்சிட்டிங்கன்னா கூட நாலாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட நாற்பது பாயிண்ட் வந்திருக்குதுங்க டாலரில். நாற்பது பாயிண்ட்டுங்கிறது நாலாயிரம் ரூபாய்ங்க. ஒரு ஒரு ஒன் பைசா அப்படி ரேஞ்சுக்கு வாங்கி நாலாயிரம் ரூபா வந்திருக்கு. எத்தனை என்ட்ரி கொடுத்துருக்கான்னு பாருங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, நாலு என்ட்ரி இந்த இடத்துல வந்து தொட்டு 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 போயிருக்கா. அப்போ இதுதான் கான்செப்ட், அவ்வளோதாங்க. என்ன நடக்குதுன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. நீங்கள் ஃபஸ்ட்டு எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இதையே ஒரு ட்ராக் பண்ணிவிட்டு அப்போ இங்கே ஒரு டைம் முட்டிடுச்சு, அப்புறம் ரெண்டு ஆயிடுச்சு, ஒன்று ஒன்று ரெண்டு கனெக்ட் ஆகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் விட்டுருங்க. செகண்ட் டைம் பாருங்க, இங்கே அடுத்த கனெக்ட் இங்கேயே வருது. தேர்ட் டைம் பாருங்க, இதே இடத்துல மறுபடியும் கனெக்ட் ஆகுது. ஃபோர்த் டைம் பாருங்க, இதே இடத்துல கனெக்ட் ஆகுது. கான்செப்ட் எவ்வளோதாங்க. நீங்கள் இப்படியே மேலே பாருங்களேன், செல் ட்ரெண்டு, அதை புரிஞ்சுக்கங்க. அதாவது மேலே போய் கீழே வந்து மறுபடியும் மேலே போனவன் இந்த கையை உடைக்க முடியல அப்படின்னு வந்துருச்சு. அப்படிங்கும்போது அடுத்தது இந்த லோ உடைச்சிட்டு கீழே வர்றான். ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். எகைன் மேலே வந்துட்டு மறுபடியும் கீழே வர்றான், மறுபடியும் மேலே வந்துட்டு மறுபடியும் கீழே வர்றான். அப்போது இந்த கீழே இறங்குறதே பாருங்கள், ஒவ்வொரு லோவை உடைச்சிட்டு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வர்றான்னு கவனிச்சு பாருங்க. அப்போ மறுபடியும் எகைன் மேலே போகிற மார்க்கெட்டு இந்த ஹையிலேருந்து திரும்புகிறான் அப்படின்னு தெரியணும். புரிஞ்சுங்களா? எந்த ஹையிலேருந்து திரும்புகிறான்? இந்த ஹைக்கு வரைக்கும் வந்து திரும்புகிறான். அப்போது இது சப்போர்ட்டாக இருக்குது, இது ரெசிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு. புரிஞ்சுங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கீழே வர்றான், மேலே போயிட்டு ஹைக்கு வர முடியல, இந்த ஹைக்கு வர முடியல. எகைன் இந்த லோ உடைக்கிறா. இந்த லோ மீன்ஸ் இந்த லோ, இந்த சப்போர்ட் உடைக்கிறா. எகைன் கீழே வர்றா. இத்தனை டைம் வந்து டச் எடுக்குது. புரிஞ்சுங்களா? அப்போ இந்த லோவையும் உடைக்க முடியல அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் மேலே போகுது. எது வரைக்கும் போகுது அப்படின்னா இந்த ஹையை உடைக்க முடியல. அதுக்கு அடுத்தது பாருங்க, இந்த ஹை பாருங்க, எக்ஸாக்டாக இந்த ஹை தான் ரெசிஸ்டன்ஸாக வச்சுருக்கா. எகைன் கீழே. புரிஞ்சுங்களா? ஹையை உடைக்காமல் லோவை மட்டுமே உடைச்சிட்டு வர்றா. ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த ஹை உடைக்கிறா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ ட்ரெண்டு மாறுது அப்படின்னு இந்த ட்ரெண்டை கண்டுபிடிச்சி பழகுங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும். நான் ட்ரெண்டை பற்றி நான் நிறைய பேசியிருப்பேன் வீடியோவில். பிகினர்ஸ் கைடில் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். ரைட்டு, வீடியோ வந்து லென்த் ஆகுது, வேணாம். அடுத்த ஒரு பதிவில் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.